சும்மா உட்காந்து பேசுறவங்ககிட்ட கேட்பாங்க. எல்லாத்தையும் போய் காமிச்சிட்டு இருக்கவங்ககிட்ட கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. நம்ம அழகா லைவ்ல உட்காந்து அழகா பேசுறோம்ல, நம்மள பார்த்தா கேள்வி கேட்பாங்க. எப்படியெல்லாம் ப லைவ் போடுறாங்க, அங்க போய் கேட்க மாட்டாங்க.
இல்ல.
இப்படியெல்லாம் போடுறீங்களே எதுக்கு போடுறீங்கன்னு.
இல்லம்மா இன்னொன்னு இல்லைங்கம்மா, இப்ப இவ்வளவு தூரம் பேசுனாங்களே ஒருத்தர்கிட்ட சரி மே- மேல வந்து இப்ப நீங்க பேசுங்கன்னு சொல்லி பாருங்க, டாடா பை பை நான் கிளம்புறேன்ட்டு எஸ்கேப் போயிருவாங்க.
ஐயா ஐயா பொறுமையா பேசுங்கய்யா, காது கிழியுது ஐயா. அவரு புளுடூத்த <laughs>
பொறுமையாவா? ஆஹா. நான் நான் இங்க பாருங்க, நாங்க மேல வந்தாச்சுன்னா நாங்க கெத்து தான், நாங்க ம, அப்படிதான் நாங்க பேசுவோம். ம, க- காது கிழியுதுன்னா நம்ம க- காதுல பஞ்சு வச்சுக்கோங்க.
அவருக்கு ஏற்கனவே வேற ஒரு பக்கம் அடிபட்டுருக்காம். <laughs> நீங்க வேற காதுல கைய வைக்கிறீங்க. பாவம் அவரு. அவர் இன்னைக்கு மாரியாத்தாட்ட வேண்டுனாரு. மாரியாத்தா, காளியாத்தா, முப்பாத்தா என்னைய மட்டும் காப்பாத்து ஆத்தான்னு இன்னைக்கு வேப்பங்கொலைய வச்சு ஆடுனாரு பார்க்கணும். <laughs>
ஏ- என்னவா பண்றது அவருக்கு? ம், அடிபடுறவங்க சும்மா இருந்தா நம்ம கையை வச்சு சும்மா இருக்கும். பண்ற வேலையெல்லாம் எல்லா சாட்டையும் பண்ணிட்டு இருக்குது. அப்புறம் அடிபடாம என்ன செய்யும்?
பார்க்ல ஒரு மரத்த விட்டு வைக்க மாட்டேங்கிறாரு. எல்லா மரத்தையும் புடிச்சு தொங்குறாரு. இவர் தொ என் என் பேரன் வேற கேட்கான்.
ம்.
பொழுதுக்கும் கேட்கான். இந்த மாமா ஏம்மா எல்லா மரத்தையும் புடிச்சு தொங்குறாரு அப்படின்னு. என்னையும் கூட்டு போமான்றான். <laughs> ஐயோ! ஐயோ! சாப்பிட்டாச்சாரா கடல் ராசா? வருங்கால ஆர்டிஸ்ட். நான் எனக்கு ஒரு கெட்டப் கேட்டிருக்கேன் பண்டரி பாயம்மான்னு. ஆடி மாசம் வரப்போகுது கூழ் ஊத்துவாங்களே.
ம்.
ஆமா. அது அவங்க ஏரியாவுல ரொம்ப கூழ் ஊத்துவாங்க தம்பி. நான் இருக்கிற இடத்துல அவ்வளோக்கா ஊத்த மாட்டாங்க. தரமணியில கடல் ராசா இருக்கிற ஏரியாவுல வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை எத்தன வீட்ல தான் கூழு வாங்குறதுன்னே தெரியாது. நெறைய ஊத்துவாங்க. <chuckles> அவர் இன்னைக்கே அம்மங்காப்பு எடுத்துட்டாரு. <chuckles> சூப்பரா இருந்துச்சு. வாரம் வாரம் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீட்லன்னா தெரியாது. நாலு வீடு, மூணு வீடுங்கும்போது நம்ம எந்த வீட்ல தான் போய் வாங்க? இதுல வாங்கலைனாலும் கோவம். நீங்க ஊத்துவீங்களா? எனக்கு பழக்கம் இல்ல தம்பி. சாப்பிட்டேன். கொஞ்சமா சாப்பிட்டீங்களா? என்னது சாப்பிட்டீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா அருண் அண்ணா? அவரு
நான் சாப்பிட்டாச்சு ம- தம்பி, ம- இன்னைக்கு இட்லி, தேங்காய் சட்னி, ம- ம- ரவை கஞ்சி எல்லாமே ம- சூப்பரா சாப்பிட்டேன்.
கௌதமன் வணக்கம். அட நீங்க வாங்கி என்கிட்ட குடுங்க. கண்டிப்பா. வாங்குறதுக்கு ஆள்
அம்மா என்ன தெரியுமாம்மா? அம்மா எல்லாரும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மட்டும்தான் த- தண்ணியில இருப்பாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணியில தான் இருப்பாரு.
அவர் தான் கடலா?
ஆ.
அந்த கோயில்ல நான் ஒரு நிர்வாகி. அ நீங்க கேபி கே கோயில்ல தானே? கருமாரியம்மன் கோ தேவி கருமாரியம்மன் கோயில் தானே? அது எனக்கு ரொம்ப ராசியானது தெரியுமா? சாப்ட்டாச்சா? சாப்ட்டாச்சு கௌதம். நீங்க சாப்ட்டீங்களா? ஆ முருகன் தம்பி, நாங்க கேபிகே நகர்ல இருக்கும்போது எனக்கு அந்த கோயில் ரொம்ப ராசி.
அம்மா இருங்கம்மா, நானு பேக் கேமரா போட்டு அந்த இது காமிக்கிறேன் இங்க.
ஆ. ஆ.
ஆஹ் பொள்ளாச்சியில அந்த ம, இந்த தோட்டமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை காமிக்கிறேன்.
ஆ சரி தம்பி, சரி தம்பி. நான் அந்த கோயில்ல விசேஷம் நடக்கும்போதெல்லாம் நான் வந்திருக்கிறேன் தெரியுமா? தென்னந்தோப்பு, அந்த சூரிய வம்சத்துல நாட்டாம படத்துல காட்டுறது மாரி இருக்குது. யானுங்க திரும்புற பக்கமெல்லாம் தென்னை மரமா இருக்கு. அது உங்களோடதாங்க? ஒரு நிமிஷம் அந்த கண்ணாடிய கழட்டுங்களேன். பிச்சு புடுவேன் பிச்சு. யானுங்க உங்களுக்கு இந்த விபரீத ஆச? எங்க அம்மா சூப்பரா இருக்குது.
இப்பதான்
ஏன் அருண் தம்பி, திரும்புற இடமெல்லாம் நம்ம இடமானுங்க?
அது எல்லாம் நம்ம இடம் தான். அது அந்த ம, அஹ், இடத்தோட ஓனருக்கு தெரிகிற வரைக்கும்.
ஆ. ஆ அப்படித்தான் நானும் கேட்டேன். விசாரிச்சாச்சு, விசாரிச்சாச்சு. நாங்களும் அந்த தோட்டத்துக்கு ஒரு நாள் வரணுங்க. எங்களையும் கூட்டு போங்க.
நானே போக முடியல, அப்புறம் இங்க
என்ன சொல்ல
ஆ பாருங்க ஐயா, இல்லைங்க இங்க பாருங்க. அந்த ம, ம, இது ம, வேலி மாதிரி இருக்கு பாருங்கம்மா. அதுக்கு ப- பக்கத்துல தான் ம, இது ம, ர- ரயில்வே கே- ம, இது வருது.
ஆமா. அதுதான் ட்ரெயின் அப்படியே.
ஏன்னா ட- ட்ரா- ப-